நைன்டி ஒனில் சட்டம் ஒரு எயிட்டி ஒனில் சட்டம் ஒரு ரிலீஸ் ஆகுது. உழைச்சிக்கிட்டே இருக்கேன், படம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நைன்ட்டியில் ஒரு சின்ன கேப் விழுந்துச்சு. அத்தனை மொழிகள்லேயும் படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சரி, நான் எத்தனை படம் பண்ணேன்னு கணக்கு இல்லாமல், பட் அந்த ஒம்பது வருஷம் கழித்து நைன்ட்டியில் உட்காந்து என்னென்ன அப்போ தான் பார்க்குறேன் என்னென்ன படம் பண்ணேன்னு. ஐம்பத்தி ரெண்டு படம் முடிச்சிருக்கிறேன் ஒம்பது வருஷத்தில். இது என்னுடைய ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்னால கிடையாது, அதுக்கு சொல்ல வரேன் நான். ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்னால ஐம்பது படம்னா வருஷத்துக்கு ஏறக்குறைய அஞ்சரை படம் ஆறு படம். அப்போ ரெண்டு மாதத்துக்கு ஒரு படம். ரெண்டு மாதத்தில் ஒரு கதையை திங்க் பண்ணி அது ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி டைலாக் எழுதி ஷூட்டிங் போய் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி ரிலீஸ் பண்ணும். எப்படி பண்ண? அதுதான் மென்டல் ஸ்ட்ரென்த். அதுதான் சொன்னாங்க அவங்க. ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் மட்டும் பத்தாது, மென்டல் ஸ்ட்ரென்த். ஐயா, தமிழை தவிர எனக்கு எதுவுமே தெரியாது, இங்கிலீஷோட சரியாக தெரியாது. ஃபஸ்ட்டு தெலுங்கு போகிறேன், ஒரு வார்த்தை தெரியாது. பெரிய ஸ்டார் சிரஞ்சீவியோட படம் பண்ணுறேன். அஸ் அசோசியேட்னு ஒருத்தரை வச்சுக்கிட்டேன், டைலாக் எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு ஷெட்யூல் அவரை டிபெண்ட் பண்ணுறேன். ஒரு நாள் திடீர்னு கட்டுன்னு அவர் சொன்னார், அசோசியேட் டைரக்டர் கட்டுனார். நான் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, நான் டைரக்டர், ஸ்டார்ட் கட்டு நான் சொல்லணும். அவர் கட்டுனார். கூப்பிட்டு மெதுவாக எதுக்கு கட்டு சொல்ல சார், டைலாக் தப்பாக இருக்கு. நான் சிரஞ்சீவி சார்கிட்ட போய், சார் எனக்கு ரெண்டு மாதம் டைம் கொடுங்க கேப் அப்படின்னு கேட்டேன். அவங்க சான்ஸ் கொடுத்துருக்காங்க, முதல் படம், அவர் கால் ஷீட் கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட போய் அன்னைக்கு ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அந்த ஷெட்யூல், முதல்ல ஒரு ஒம்பது நாள் ஷெட்யூல் ஞாபகம் இருக்குது, எனக்கு ரெண்டு மாதம் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். எதுக்கு சார் எதுக்கு சார்? இல்லை சார் தயவு பண்ணி எனக்கு ரெண்டு மாதம் டைம் கொடுங்க, இல்லைன்னா நான் விட்டுறேன் சார், நான் படம் பண்ணல அப்படின்னு. ஒரு டைரக்டர் வந்து செட்டில் இருக்கும்போது ஒரு அசோசியேட் டைரக்டர் கட் சொல்கிறான் அப்படின்றது என்னால் தாங்க முடியல. நான் எதுக்கு டைரக்டராக இருக்கணும் சார்? ரெண்டு மாதம் கழிச்சு தெலுங்குல பேசிட்டு நான் போகிறேன்.
ரெண்டாவது படம் அவரோடைய படம் பண்ணுறேன். தெலுங்குல நான் அவருக்கு டைலாக் சொல்லி கொடுக்குறேன், அசோசியேட்டாக. இது எல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் வந்து செல்ஃப் பூஸ்டிங்காக இல்லை, மென்டல் பவர் நம்ம கற்றுக்கிறோம் ஐயா. ஏன்னா ஒரு டைரக்டர்னா அடுத்த லாங்குவேஜ் போகிறேன்னா கற்றுக்கிறணும். சட்டானை கல் இது, அங்கேயும் சில்வர் ஜூப்ளி கொடுக்குறேன். தப்பட்டுன்னு எனக்கு வந்து கன்னடம் அப்படியே வந்துருச்சு. துவாரகிருஷ்ணன் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் பேனர் பெரிய கன்னடம். ஹிந்திக்கு போகிறேன். என் ஒய்ஃப் கொஞ்சம் ஹிந்தி தெரியும், கூட கூட்டிகிட்டு போகிறேன். இதே மாதிரி தான் முதல் படம் எனக்கு ஹிந்தி தெரியாது, ரெண்டாவது படம் நான் ஹிந்தியில் சொல்லி கொடுக்குறேன் டயலாக். இதெல்லாம் இளைஞர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த mental power it's very very important. எழுபது படம் பண்ணியிருக்கிறேன், எழுபது படம் இட்டு கொடுக்கல, இட்டு கொடுக்கல. ஐம்பது படம் ஜெயிச்சிருப்பேன், இருபது படம் ஃபெயிலியராக இருக்கும். ஆனால் நினச்சி பார்க்குறேன்ல, ஒரு ஒரு லைஃப் உழைச்சேன், கஷ்டப்பட்டேன். அதே நேரத்தில் அந்த மென்டல் ஸ்ட்ரென்த் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து ரஜினியை பார்த்து அப்படியே பிரமிக்கிறது என்ன தெரியுமா? அவருடைய மென்டல் ஸ்ட்ரென்த், ஆன்மீக ஸ்ட்ரென்த்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.